முன்விரோதம் காரணமாக இளைஞர் வெட்டி கொலை, முப்பதே நிமிடங்களில் பழி தீர்த்த எதிர்த்தரப்பினர். கோவில்பட்டியில் முன்விரோதம் காரணமாக இளைஞர் வெட்டி கொலை, கொலை நடந்த முப்பதே நிமிடங்களில் பழிக்கு பழியாக அரங்கேறிய மற்றுமொரு கொலை. கொலையை தடுக்க முயன்றவருக்கு அரிவாள் வெட்டு விழுந்து மருத்துவமனையில் அனுமதி. தனிப்படை போலீசார் பிடியில் சிக்கிய எட்டு பேர். இரட்டை கொலையால் அதிர்ந்த கோவில்பட்டி மாநகரம். இரு தரப்பினருக்கும் இடையே நடந்தது என்ன? முன்விரோதம் காரணமாக ஒரு கொலையும் பழிக்கு பழியாக அடுத்த முப்பதே நிமிடத்தில் மற்றொரு கொலையும் என அடுத்தடுத்து நிகழ்ந்த இரண்டு கொலை சம்பவங்களால் கோவில்பட்டி நகரமே அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி புதுக்கிராமம் செண்பகா நகர் பகுதியைச் சேர்ந்தவர் பாஸ்கரன். இவரது மகன் சதீஷ் மாதவன். இருபத்தி ஓரு வயதுடைய இவர் ரேஷன் அரிசி வாங்கி விற்கும் தொழில் செய்து வருகிறார். இவர் தனது நண்பர்களுடன் கூட்டு சேர்ந்து கடந்த மூன்று மாதங்களுக்கு முன் வள்ளுவர் நகர் சலவை தொழிலாளர் குடியிருப்பு பகுதியில் உள்ள முத்துமாரியம்மன் கோயில் வளாகம் அருகே மது அருந்தியுள்ளார். இதை அந்த பகுதியைச் சேர்ந்த ரத்தினம், ஆனந்தன் மற்றும் அவரது மகன் பிரகதீஸ்வரன் ஆகியோர் கண்டித்திருக்கிறார்கள். அப்போது இரு தரப்புக்கும் இடையே தகராறு முற்றி கைகலப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக ரத்தினம் கிழக்கு காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு நிலுவையில் இருக்கிறது. இதனிடையே சமீபத்தில் வள்ளுவர் நகர் பகுதியில் நடைபெற்ற திருமண நிகழ்ச்சி ஒன்றிற்காக வைக்கப்பட்டிருந்த டிஜிட்டல் பேனரை மர்ம நபர்கள் கிழித்துள்ளனர். சிசிடிவி கேமரா காட்சிகளை பார்த்தபோது சதீஷ் மாதவன் உள்ளிட்ட சிலர் அந்த பேனரை கிழித்தது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அவ்வழியாக பைக்கில் வந்த சதீஷ் மாதவனை ஆனந்தனும் அவரது மகன் பிரகதீஸ்வரன் உள்ளிட்ட சிலரும் எச்சரித்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த சதீஷ் மாதவன் இருவரையும் கொலை செய்து விடுவதாக மிரட்டியுள்ளார். இது தொடர்பாக ஆனந்தன் கோவில்பட்டி கிழக்கு காவல் நிலையத்தில் மீண்டும் புகார் அளித்துள்ளார். அந்த புகாருக்கு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி சி எஸ் ஆர் ரசீது போட்டு கொடுத்துவிட்டு போலீசார் மேற்கொண்டு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக இரு தரப்புக்கும் இடையே நீர் பூத்த நெருப்பாக முன்விரோதம் இருந்து வந்த நிலையில் சம்பவத்தன்று இரவு ஒன்பது மணி அளவில் வள்ளுவர் நகர் பகுதியில் உள்ள டாஸ்மாக் பாரில் சதீஷ் மாதவன் தனது நண்பர்கள் ஐந்து பேருடன் மது குடித்துவிட்டு வெளியே வந்துள்ளார். டாஸ்மாக் கடை அருகே பிரகதீஸ்வரனை பார்த்ததும் சதீஷ் மாதவனும் அவனது கூட்டாளிகளும் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் பிரகதீஸ்வரனை சுற்றி வளைத்து சரமாரியாக வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பி ஓடினர். கொலை சம்பவம் குறித்து தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று பிரகதீஸ்வரனின் சடலத்தை கைப்பற்றி கோவில்பட்டி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பிரகதீஸ்வரன் கொலை செய்யப்பட்ட முப்பதே நிமிடங்களில் பிரகதீஸ்வரனின் ஆதரவு கோஷ்டியினர் புதுக்கிராமம் செண்பகா நகரில் உள்ள சதீஷ் மாதவனின் வீட்டுக்கு சென்று அவரது தாய் கஸ்தூரியை வீட்டு வாசலுக்கு இழுத்து வந்து வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பி ஓடினர். இதனை தடுக்க வந்த கஸ்தூரியின் உறவினர் செண்பகராஜ் என்பவரின் கையையும் வெட்டியுள்ளனர். இந்த கொலை சம்பவம் குறித்து தகவலறிந்த போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று கஸ்தூரியின் சடலத்தை கைப்பற்றி திருநெல்வேலி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். காயமடைந்த செண்பகராஜை மீட்டு கோவில்பட்டி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். பரபரப்பை ஏற்படுத்திய இந்த இரட்டை கொலை சம்பவம் தொடர்பாக ஆறு தனிப்படை அமைக்கப்பட்டு குற்றவாளிகளை தேடி வந்த நிலையில் சதீஷ் மாதவன், செல்லதுரை, வேலு, முனியசாமி, மதன்குமார், கனகராஜ், அர்ஜுன், சுரேஷ் மற்றும் பதினாறு வயது சிறுவன் உட்பட எட்டு பேரை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். மேலும் பழிக்கு பழியாக சதீஷ் மாதவனின் தாயார் கஸ்தூரி கொலை செய்யப்பட்ட வழக்கில் தொடர்புடைய ஆறு பேரை போலீசார் தேடி வருகின்றனர். முன்விரோதம் காரணமாக ஒரு கொலையும் பழிக்கு பழியாக முப்பதே நிமிடங்களில் மற்றொரு கொலையும் என அடுத்தடுத்து நிகழ்ந்த இரட்டை கொலை சம்பவங்கள் மற்றும் கொலையை தடுக்க முயன்றவருக்கு கையில் வெட்டு விழுந்த சம்பவமும் கோவில்பட்டி நகரில் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.